இலவச பேருந்து பயணம்ங்கிறத கூட அவர்களை இப்போ நக்கலாக சொல்ல வேண்டும் என்பதற்காக ஓசி பயணம்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவர்களை எந்த இடத்துலலாம் தாக்க முடியுமோ அந்த இடத்துலலாம் தாக்கி அவர்கள் அதை செலுத்துறது தான் அந்த தலைமுறைக்கு இயல்பாக இருந்தது. முதன் முதலில் தவெக தலைவர் வந்து என்ன சொன்னார்னா, ஆட்சியில் பங்கு என்று அறிவித்தார்.
ஆமா.
அது வந்து மிகப்பெரிய ஒரு இதாகத்தான் பார்க்கப்பட்டது. ஆட்சியில் பங்கு என்று அறிவிக்கும் போது இது வரைக்கும் அவங்க கொடுத்ததை நம்ம வாங்கிட்டு வந்துட்டோமே அப்படிங்கிறத இப்போ சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதே திராவிட கட்சி கழகங்கள் என்ன சொல்றது என்னால், முருகன் ரெண்டு பொண்டாட்டிக்காரர், பெண்கள் வந்து அவர்கள் பின்னால் செல்லக்கூடாது என்றெல்லாம் ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்களா. அந்த நக்கலான பிரச்சாரங்களை வைத்து பெண்கள் வாக்குகளை எல்லாம் திசை திருப்பாக முயன்ற வரலாறு உண்டு. இருந்தாலும் அவர் பேசினது அத்தனையும் கொச்சை. அது உண்மையான அந்த மாணவிகளிடமோ அல்லது அந்த தவெக தலைவரிடமோ அந்த எண்ணங்கள் இல்லாத போது இவர் அதை விகல்பமாக நினைத்து கொண்டு பேசுவது மிக தவறான செய்கை.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கும் வானிலையாளர் அரசியல் கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து வந்திருக்கிறார் கணியன் தன் பொருணையன் அவர்கள். சார் வணக்கம்.
நல்வணக்கம்.
இன்னைக்கு கடந்த சட்டசபை தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றவே இல்லை. 98, 90 அப்படின்னு வந்து கணக்குகளை சொல்றாங்க. கணக்கு ஏதாவது மறந்து போச்சா என்னமோ தெரியல அப்படின்னு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சண்முகம் அவர்களே வந்து குற்றம் சாட்டியிருக்காரு. அதாவது கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளை குற்றம் சாட்டிட்டு வராங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் சார்?
நிச்சயமாக சென்ற ஆண்டு தேர்தலில் அவர்கள் சொன்ன வாக்குறுதிகளில் அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சி சொன்னதை போல 98% வாக்குறுதிகளை அவர்கள் பெரும்பாலும் நிறைவேற்றவில்லை என்பதுதான் உண்மை. அவர்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், மின் கட்டணத்தை மாதம் மாதம் எடுப்போம் என்று சொன்னார்கள். அதையெல்லாம் அவர்கள் செய்யவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே அவர்களுக்கு அதை பற்றி செய்வதற்கான சிந்தனைகள், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் அல்லது தேர்தல் காலத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனைகளை அவர்கள் மனதில் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல், அவர்கள் தங்களுக்கு எந்த விதத்தில் வருமானம் வரும் என்று அதிகாரிகள் கணக்கு போட்டு கொடுப்பதனால் அவர்கள் வந்து அந்த நிதி வந்து அரசாங்கத்திற்கு செல்ல முடியாமல் சென்று வருகிறது. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று உங்களுக்கு தெரிகிறதா? அதாவது அரசாங்கத்திற்கு வரவேண்டிய நிதிகள் அதிகாரிகள் அதை ஒழுங்காக செயல்படுத்தாமல் இருப்பதால் அது மடைமாற்றம் செய்யப்பட்டு அது தனி நபருக்கோ அல்லது வேறு ஒருவருக்கோ சென்று விடுவதால் நல்ல திட்டங்களுக்கான நிதி வந்து அரசாங்கத்திற்கு கிடைக்காமல் போய்விடுகிறது. 45,000 கோடிக்கும் அதிகமாக வருமானம் வரக்கூடிய இடத்தில் எவ்வளவோ அரசாங்க திட்டங்களை, மேன்மையான திட்டங்களை நாம் நிச்சயமாக நிறைவேற்றலாம். ஆனால் அவர்கள் அதை நிறைவேற்றாமல் இருக்கிறார்கள் என்பது அவர்கள் சண்முகம் அவர்கள் சொன்னதிலிருந்து சரியான வெளிப்பாடாகத்தான் நான் கருதுகிறேன்.
இப்போ ஜூன் 8ஆம் தேதி மதுரையில அமித்ஷா அவர்கள் வந்திருந்தாரு. திமுக கொடுத்த வாக்குறுதிகளை எதுவும் நிறைவேற்றவே இல்லை. நம்மளோட வந்து நம்ம வந்து விவாதத்தை வந்து வச்சுக்கலாமா அப்படின்னு ஓப்பன் சேலஞ்ச் கொடுத்திருந்தாங்க. ஆனா ஆ ராசா அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை வெளிப்படையா சொல்லியிருந்தாரு. நம்ம வந்து எவ்வளவு விஷயங்களை திட்டங்களை நிறைவேற்றி இருக்கோம் அப்படிங்கிறது இவங்களை ஷாவை பார்த்தாலாம் யாருக்கும் வந்து ஷாக்லாம் அடிக்காது, திமுகவை பார்த்து தான் பாஜக பயப்படுவதாக ஒரு குற்றம் சாட்டி இருந்தாரு. ஆர் ராசாவினுடைய கருத்துக்களை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, RS அவர்கள் அல்லது அந்த கட்சியை சார்ந்த மேல்மட்ட தலைவர்கள் எல்லாம் எதிர்கட்சிகளை வந்து மிக நக்கலாக பார்ப்பதில், நக்கலாக அவர்கள் கிண்டல் அடிப்பதில் தான் அவர்கள் தங்களுடைய பேச்சுகளையும் அல்லது தங்களுடைய அந்த பேச்சில் கூட அந்த நக்கலை வெளிப்படுத்தும் விதமாகத்தான் அவர்கள் சொல்லியிருப்பார்கள். அந்த வகையில் முன்னாள் அமைச்சர் ராஜா அவர்கள் கூறியது வந்து, ஆண்டிமுத்து ராஜா அவர்கள் கூறியதில் வந்து வியப்பேதுமே இல்லை. அவர்கள் அவ்வாறு தான் அவருடைய செட்டப் வந்து அப்படி தான் இருக்கிறனால அவர்கள் அவ்வாறு தான் கேட்டிருப்பார்கள்.
ம்
அதில் வந்து எந்தவித மாறுபட்ட கருத்திற்கும் சிந்தனைக்கும் இடமில்லை. ஆனால் ஒரு விஷயம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இந்தியில் பேசினால் நான் மேடைக்கு வரமாட்டேன் என்கிற பாணியில் அவர்கள் அதை ஒரு விட்டாக சொன்னார்கள்.
ம்
எனவே அவர்களிடம் வந்து ஏதோ ஒரு சில வாக்குகளை அல்லது ஒரு சில உண்மைகளை எடுத்து வைத்து அவர்களால் பேச முடியுமே தவிர மற்றபடி மத்திய உள்துறை அமைச்சர் கேட்பதற்கெல்லாம் அவரால் பதில் சொல்ல முடியாது என்பதுதான் என்னுடைய எண்ணமாகப்படுகிறது.
நக்கல் அப்படிங்கும் பொழுது திமுக கிட்ட இருந்து நம்ம வந்து நிறைய விஷயங்களை நம்ம பார்ப்போம். அதுல பொன்முடி அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, பெண்கள் ஓசியில தானே போறீங்க அப்படின்னு.
ம் ம்
இன்னைக்கு அதே போல எம்எல்ஏ மகாராஜா அவர்களும் இந்த பாணியிலேயே வந்து ஓசியில தானே போறீங்க, ரோடு போட்டுட்டா ஓசி பஸ்ல தானே போக போறீங்க அப்படின்னு வந்து ரொம்ப கொச்சையாக பேசியிருக்கிறார்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ பாஜகவினுடைய மாநில தலைவர் வந்து அதை கடுமையாக கண்டித்திருக்கிறார்.
நிச்சயமா. ம் ஆ
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? பெண்களை வந்து ரொம்பவும் வந்து கேவலமாக ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டு ஃப்ரீயா ஒரு டிக்கெட் கொடுத்துட்டு இதுக்கு வந்து எவ்வளவு இன்னும் அசிங்கப்படுத்துவாங்க பெண்களை?
இல்லை, அதாவது நல்ல எனக்கு தெரிஞ்ச வரையில் நான் இதை வந்து உங்களுக்கு எப்படி எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறீங்கன்னா, இப்போ உங்களை போன்ற அந்த இளைய தலைமுறையினருக்கு அந்த நக்கல் நையாண்டி அதெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு சுட்டு போட்டாலும் வராது. ஆனால் அந்த பழைய தலைமுறைக்கு என் வயது ஒத்தவர்கள் அல்லது என்னிலும் வயது மூத்தவர்கள் வந்து அவர்கள் வந்து என்னன்னா அவர்கள் இயல்பாகவே பேசும்போது நையாண்டியுடனும் நக்கலுடனும் ஏளனத்துடனும் அந்த மாதிரி பேசி பேசி அவர்கள் பழக்கப்பட்டவர்கள். அந்த பின்னணியில்தான் அவர்கள் எது வாய்ப்பு கிடைத்தாலும் எப்படியாவது குத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் பெண்கள் என்று கூட பார்க்காமல் அவர்களை சிறுமைப்படுத்தி தான் அவர்கள் பேசுவார்கள். அது அவர்களுக்கே உள்ள அந்த தலைமுறைக்கே உள்ள ஒரு செயல்பாடு. இது நீங்கள்
இல்ல, இது ஒரு லிமிட் அப்படி ஒண்ணு இருக்குல்ல சார். ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறீங்க, அதனாலதானே ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி போட்டுட்டு வந்து பளபளன்னு இருக்கீங்க அப்படின்னு கதிர் சொல்லியிருந்தாரு.
இல்லை, அதுதான் நிச்சயமாக சொல்கிறேனே.
துரைமுருகனும் ஏன்னா ஒரு வயதை ஒத்தவர்கள் அதை அந்த நாகரிகத்தோடு செயல்படணும்.
இல்லை, அந்த காலத்தில் இந்த மாதிரி நாகரிகங்கள்லாம் பார்க்கவே முடியாது. அந்த காலத்தில் வந்து ஆணாதிக்க சமூகமாக இருந்தனால அவங்க வந்து அந்த ஆணாதிக்கமாக தான் அவர்கள் பேசுவார்கள். அதனால் அவர்கள் வந்து அதை ஓசியில் இலவச பேருந்து பயணம்ங்கிறத கூட அவர்களை இப்போ நக்கலாக சொல்ல வேண்டும் என்பதற்காக ஓசி பயணம்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவர்களை எந்த இடத்துலலாம் தாக்க முடியுமோ அந்த இடத்துலலாம் தாக்கி அவர்கள் அதை செலுத்துறது தான் அந்த தலைமுறைக்கு இயல்பாக இருந்தது. அந்த தலைமுறையினுடைய அந்த பேச்சு, அந்த வழக்கு, அதனால் ஏற்பட்ட ஒரு விளைவு தானே ஒழிய, இப்போ நீங்கள் கூட என்ன சொன்னீங்க, பாஜகவினுடைய இளைய தலைமுறையை சேர்ந்த ஒரு தலைவர் தான் அவர் புகாராக எடுத்து கொடுத்திருக்கிறார் என்று நீங்கள் சொன்னீர்கள். அது மிகச்சரி. நீங்கள் சோசியாலஜிக்கலி அல்லது சமூக கண்ணோட்டத்தில் பார்த்தார்கள் என்றால் அந்த தலைமுறைகள் அவ்வாறு தான் இருந்தார்கள். ஆணாதிக்க சமூகத்தில் அவர்கள் இருந்ததனால் அவர்கள், இவர்கள் இல்லை, அரசியல்வாதிகள் இல்லை, மற்றவர்கள் எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் இவ்வாறு தான் பேசுவார்கள் என்பது நிதர்சன உண்மை.
திமுகவோட கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள், அதுவும் வந்து முக்கியமா கம்யூனிஸ்ட் திருமா அவர்கள் வந்து 2021ல கொடுத்ததை நாங்க வாங்கிக்கிட்டோம். ஆனா வர 26 தேர்தல்ல அந்த மாதிரி இருக்க மாட்டோம், 5 6ங்கிறதெல்லாம் கேட்க மாட்டோம், எங்களுக்கு வேணுங்கிறத நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காங்கிரஸுமே வந்து கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறத வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கும்போது நாங்களும் பேசுவோம்னு சொல்லியிருந்தாங்க. கூட்டணிக்குள்ள இருக்கிறவங்களே வந்து இந்த மாதிரியான ஒவ்வொரு கருத்துக்களையும் வச்சுட்டு இருக்கிறாரு. ஆனா திமுக கிட்ட இருந்து எந்த பதிலுமே இல்லை. இதை எப்படி பார்க்கலாம் சார்? இது கூட்டணியில இருந்து வெளியே வருவாங்களா?
இல்லை இல்லை, கூட்டணியிலிருந்து ஒரு நெருக்கடின்னு வரும்போது யாராவது ஒருவர் வெளிவருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
முதன் முதலில் தவெக தலைவர் வந்து என்ன சொன்னாருன்னா, ஆட்சியில் பங்கு என்று அறிவித்தார்.
ஆமா.
அது வந்து மிகப்பெரிய ஒரு இதாகத்தான் பார்க்கப்பட்டது. ஆட்சியில் பங்கு என்று அறிவிக்கும் போது இது வரைக்கும் அவங்க கொடுத்ததை நம்ம வாங்கிட்டு வந்துட்டோமே அப்படிங்கிறத இப்போ சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் எனக்கு 6 கொடுத்தா பத்தாது, 10 கொடுத்தா அட்லீஸ்ட் டபுள் டிஜிட்டு 10வது வேணுங்கிற மாதிரி அவர்கள் அந்த எண்ண ஓட்டத்தில் அவர்கள் அந்த வந்து விட்டார்கள்.
ம். ம்.
குறைந்தபட்சம் அந்த ஆட்சியில் பங்கு பின்னாடி அந்த ஒரு அதிகமான இடங்கள் கேட்டு பெறும்போது அல்லது வெற்றி பெறும்போது அவர்கள் வந்து ஆட்சியில் பங்கு கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்பதனால் அவர்கள் வந்து அதை நிச்சயமாக கேட்பார்கள்.
ம்.
அதுவும் விசிக கம்யூனிஸ்ட் கட்சிகள் போன்றவர்கள் நிச்சயமாக ஆட்சியில் பங்கு என்பதை ஒரு தாரக மந்திரமாகவே எடுத்துக்கொண்டு அதை பேரம் பேசுவதற்கு அதை கட்டாயமாக உபயோகித்துக் கொள்வார்கள். திமுகவும் முடிந்த அளவுக்கு 6ங்கிறத ஒரு ரெட்டப்படையாக கொடுக்கறதுக்காக தான் முன்னுரிமை ஒழிய அதற்கு மேல் கொடுப்பதற்கு அதற்கு வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு சமயத்தில் அது மறுத்து விடலாம், முடியாது 6 என்றால் வாங்கள். ஏன்னா காரணம் என்னவென்றால் இந்த கட்சிகளுக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய வாக்காளர் சதவிகிதம் வந்து அவர்கள் அதிமுகவுடன் இருந்தாலும் சரி, திமுகவுடன் இருந்தாலும் சரி, எப்போ இருந்தாலும் சரி, அந்த அந்த சதவீதம் வந்து பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்பட்டு விடாது. எனவே அது போன்ற தேர்தல் கணக்குகள், உத்திகளை எல்லாம் வைத்து அவர்கள் மிரட்டினாலும் இவர்கள் வந்து ஒரு அளவிற்கு மேல் அவர்கள் அதை பணிய மாட்டார்கள் என்று தான் நான் கருதுகிறேன்.
இந்த கட்டங்கள்ல நம்ம முக்கியமா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், பாமக வந்து 40 சீட்டு கேட்க போறதாக வந்து ஒரு தகவல் வெளியாயிருந்தது. இப்போ அதிமுக பாஜக கூட்டணி வந்து நிரந்தரமாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியை வந்து இப்போ சமூக ஊடகங்கள்ல நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். ஏன்னா கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் தெளிவாக திட்டவட்டமாக சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனா அதை ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலையில் அதிமுக தரப்பினர் இருப்பதாகவும் ஒரு தகவல் இருக்கு. இந்த கூட்டணி வந்து நிலையாக இருக்குமா?
இல்லை, எனக்கு இதில் நான் மாறுபட்ட சிந்தனை உடையவன். அதிமுகவும் பாஜகவும் இயற்கையாக அமைந்த கூட்டி, நேச்சுரல் அலையன்ஸு என்று தான் நான் சொல்வேன். இயல்பாகவே அது நேச்சுரல் அலையன்ஸ். நீங்கள் அந்த காலத்தில் பார்த்தீர்களானால் அது அந்த மாதிரி தான் ஒரு இணைப்பாக இருந்தது. நேச்சுரல் அலையன்ஸாக தான் இருக்கிறது. இந்த நேச்சுரல் அலையன்ஸில் வந்து பாஜகவும் அதிமுகவும் சேரும்போது நிச்சயமாக உடையாது என்பதுதான் என்னுடைய எண்ணம். ஏனால் நீங்கள் அதிகமாக பார்க்கும்போது திமுக பெண்கள் வாக்குகள் வந்து எந்த பக்கம் இருக்கும் என்கிறதை பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பெண்கள் வாக்கு என்பது இப்பொழுது பாஜகவிற்கு அடியோடு கிடையாது என்று கூட சொல்லிவிடலாம். அதிமுகவிற்கு அப்படி இல்லை. அதிமுக வந்து தலைவர் எம்ஜிஆர் இருக்கும்போது மிகப்பெரிய பெண்களினுடைய வாக்குகள் வந்து அவருக்கு தான் இருந்தது. அம்மையார் அவர்கள் இருக்கும்போதும் பெண்களின் வாக்கு அவர்களுக்கு தான் இருந்தது. இப்பொழுது பெண்களின் வாக்கை தவெக பிரித்து விடுமோ என்ற ஒரு பயம் இருப்பதனால் இவர்கள் என்ன நடத்துகிறார்கள்? தமிழன், நம்ம தமிழ் கடவுள் அப்படின்னு முருகனுக்கு விழா எடுக்கிறார்கள். முருகன் அந்த மாதிரி விழா எடுக்கும்போது நிறைய பெண்கள் வந்து அதனால் ஒன்றுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே பெண்கள் வாக்குகளை மையமாக வைத்து அதை மனதில் கொண்டு அதிமுகவும் பாஜகவும் இணையும் பொழுது நிச்சயமாக வாக்கு நன்றாக பெருகும். அதிமுக வந்து பாஜகவை விட்டு இந்த நேரத்தில் வெளியே வராது.
இப்போ நீங்க சொல்றீங்க முருகர் மாநாடு வந்து பெண்களுக்காக அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது இதற்கு முன்னாடி திமுகவும் வந்து முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தினாங்க பழனியில. ஆனா இந்த ஒரு மாநாட்டை ஏற்பாடு செய்தது இந்து முன்னணி கட்சி தான்.
இது நல்லது.
அப்போ வந்து இதுல RSSக்கோ இல்ல வந்து பாஜகவுக்கோ அதிமுகவுக்கோ என்ன பங்கு இருக்கு?
இல்லை இல்லை, அதாவது இதுவரைக்கும் தமிழ்நாட்டை வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு மதம் வந்து இந்து மதம் அப்படின்னு வெளிப்படையாக சொல்கிறதுக்கு வந்து எல்லாருமே அச்சமாக இருக்குது. தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ் தான் தனி மதம், தமிழ் கடவுள் தான் தனி கடவுள் என்று தான் திராவிட கட்சிகள்லாம் சொல்லி வந்திருக்கின்றன. நீங்கள் வந்து அந்த அடிப்படையில் பார்க்கும்போது தமிழ் கட்சி, தமிழ் தலைவன் முருகனை வந்து முன்னிறுத்தி அவர்கள் வந்து அதற்கான விழா ஏற்பாடுகளை செய்யும்பொழுது நிச்சயமாக மக்களிடையே ஒரு ஒன்றிணைப்பு ஏற்படும். நிச்சயமாக இப்போ இந்து என்று சொல்லும் போது ஒன்றிணைப்பு ஏற்படும் என்றாலும் கூட தன்னை தமிழன் என்று அறிமுகப்படுத்தி கொள்ளும்போது அதனால் ஏற்படக்கூடிய ஒன்றிணைப்பு அதிகமாக இருக்கும் என்பதால் நிச்சயமாக அது ஒரு இதாகத்தான் இருக்கும். அது இதுக்கு முன்னால் உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, இது இந்த மாதிரி தமிழ் மாநாடுகள் முன்னொரு காலத்திலும் தேர்தல் காலத்தில் நடத்தப்பட்டிருக்கிறது. அப்பொழுது இதே திராவிட கட்சி கழகங்கள் என்ன சொன்னது என்னால், முருகன் ரெண்டு பொண்டாட்டிக்காரர், பெண்கள் வந்து அவர்கள் பின்னால் செல்லக்கூடாது என்றெல்லாம் ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்களா. அந்த நக்கலான பிரச்சாரங்களை வைத்து பெண்கள் வாக்குகளை எல்லாம் திசை திருப்பாக முயன்ற வரலாறு உண்டு. எனவே இப்பொழுது நடப்பது ஒரு நல்ல ஒரு செயல்பாடு தான், நல்ல ஒரு நிலையை நோக்கி தான் போகிறது. தமிழர்கள் வந்து இந்துக்கள் அல்ல என்று எடுத்துக்கொண்டாலும் அல்லது தமிழர்கள் இந்துக்களே என்று எடுத்துக்கொண்டாலுமே அவர்கள் மதத்தின் அடிப்படையால் ஒன்று சேர்வதற்கு இந்த மாநாடுகள் நிச்சயமாக உதவும். குறிப்பாக பெண்கள் வந்து ஒன்று சேர்ந்து இந்த கட்சிக்குள்ளே வருவதற்கு நிச்சயமாக இந்த மாநாடுகள் துணை புரியும்.
இந்து அப்படின்னு சொல்லும் பொழுது இப்ப மாணவர்களுடைய சாதி சான்றிதழ்ல ஹிந்து அப்படிங்கிற பெயர் நீக்கப்பட்டுள்ளது. இது வந்து பெரும் சர்ச்சையாக இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. ஹிந்து அப்படிங்கிற பெயர் நீக்கப்பட்டது வந்து சரிதானா?
இல்லை, அதாவது பொதுவாக வந்து அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மதத்தின் அடிப்படையில் சாதிகள் பிரிக்கப்படுவதில்லை. அவர்கள் எந்த சமூகத்தில் பிறந்தார்களோ அதன் அடிப்படையில் தான் சாதிகள் பிரிக்கப்பட்டன. ஆனாலும் இந்து மதத்தில் தான் இந்த இத்தனை சாதிகள் இருந்தன. இந்து மதத்தில் சாதிகள் இருந்தன என்று நான் சொல்லும்போது இஸ்லாத்தில் கிடையாதா? அதாவது தமிழ்நாட்டில் இஸ்லாம் மதத்தவர்களிடம் ஜாதி பாகுபாடு இல்லையா என்றால் அங்கும் உண்டு. கிறிஸ்தவத்தில் இல்லை என்றால் அங்கும் உண்டு. கிறிஸ்தவத்தில் பிற்படுத்தப்பட்டோர் உண்டு, கிறிஸ்தவத்தில் அட்டவணை பிரிவில் உள்ளவர்கள் உண்டு. அதேபோல் இஸ்லாத்தில் வந்து லபைகள் உண்டு, அந்த மாதிரி மற்ற பிரிவுகள் உண்டு. எனவே இந்த இந்துக்கள் என்று போடுவது வந்து அவர்களை அடையாளப்படுத்துவதற்கு உதவும். ஒருவர் இந்துக்கள் என்று போட்டு அது பிற்படுத்தப்பட்டவரோ அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்டவரோ அல்லது தாழ்த்தப்பட்டோர் அந்த ஜாதியில் சலுகைகளை வாங்கி அனுபவிக்கும் போது அனுபவித்து கொண்டு தன் பெயரை மாற்றி வேற ஏதோ ஒரு மதத்திற்கோ கிறிஸ்தவத்திற்கோ அல்லது சமணத்திற்கோ அல்லது பௌத்தத்திற்கோ மாறும்போது அந்த வித்தியாசத்தை கண்டுபிடிப்பதற்கு அந்த ஜாதி நிச்சயமாக உபயோகமாக இருக்கும் என்பதால் ஜாதி இருப்பதில் பெருந்தவறு இல்லை. உங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் தாத்தாவுக்கு முற்பட்ட காலத்திலெல்லாம் உள்ள நீங்கள் நில பத்திரங்களை பார்த்தா கூட இந்து இந்து சைவ வேளாளர் என்று தான் கொடுத்துருக்கோம்.
ம்.
இந்து நாடார் என்று தான் இந்த கரையபத்திரம்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் கூட அந்த மாதிரி தான் ஜாதியை மதத்தை அடிப்படையாக கொண்டு இந்து அப்படின்னு கொடுப்பாங்க.
ம்.
இல்லைன்னா சிவமதம் அப்படிங்கிற பேரில் இது பண்ணுவாங்க. ஸோ அந்த காலத்திலே இருந்திருக்கு. இது அரசின் கொள்கை முடிவாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து நம்ம வரவேற்கணும் அப்படிங்கிறத என்னுடைய கருத்தாப்படுது.
ஆனா வந்து இப்போ பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இப்போ மக்களுமே வந்து ஒரு விஷயத்த வந்து வெளிப்படையா சொல்றாங்க, திமுக இந்து மதத்தை அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, அதனால இப்போ வந்து அவங்களுடைய அதை அவங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களாக நகர்த்திட்டு வரதா சொல்றாங்க.
ஆமாம், உண்மைதான். இல்லை, ஆமாம், கரெக்ட். அவங்க வந்து இந்துக்களால் மக்கள் வந்து தமிழ் மக்கள் வந்து ஒன்றுபடுத்தப்படக்கூடாதுங்கிறதுல ஒரு குறிப்பாக இருக்காங்க. ஆகையினால்தான் வந்து அவங்க வந்து ஒரு ஏன்னா அவங்களுக்கு தெரியும் தமிழர் மதம் அப்படிங்கிறது தமிழர்களுக்கு என்று ஒரு தனி மதம் இருக்குது. அதுக்கு வந்து முருகர் தான் கடவுள், மற்றவர்கள்லாம் கொற்றவை இருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இருந்தாலும் கூட மாயோன் சேயோன் இருந்தாலும் கூட முருகன் தான் தனி முதற் கடவுள்னு சொல்லி அவர்களும் மாநாடு நடத்தினார்கள். அந்த மாநாடு நடத்திலிருந்தால் அந்த மாநாட்டிற்கு வந்தவர்களை பார்த்தார்கள் என்றால் பிரமதத்தவர்கள் தான் அதிகமாக அந்த மாநாட்டிலே இருந்தார்கள்.
ம்.
எனவே இப்பொழுது இந்த பாஜகவும் அதிமுகவும் மற்றும் பிற கட்சிகளும் அல்லது தமிழை நேசிப்பவர்கள் அல்லது தமிழ் மதத்தவரும் இந்து மதத்தவருமாக இணைந்து மாநாடு நடத்தும் போது நிச்சயமாக அதனுடைய தாக்கம் வேறு விதமாகத்தான் இருக்கும் என்பதால் பெரிதாக எதுவும் மாற்றம் வராதுங்கிறது கருத்து.
சூர்யாலாம் இந்த மாதிரி கல்வி உதவி செய்யும் பொழுது வந்து பெண்களை கட்டி பிடிக்கிறது, இந்த முத்தம் கொடுக்கறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறாரா? ஆனா வந்து இப்ப நான் சொன்னதுல எந்த தவறுமே இல்லை. ஏற்கனவே நீங்க பார்த்திருப்பீங்க வேல்முருகன் அவர்கள் பேசினது, 2 கிராம் தங்கத்துக்காக வந்து பெண்களை உங்களுடைய பிள்ளைகளே வந்து நீங்க இந்த மாதிரி கொண்டு போய் விடுறது, கூட்டி கொடுக்குற தொழில் செய்யலாம் அப்படின்னு ரொம்ப அது கேவலமான ஒரு வார்த்தையை கொச்சையா பேசியிருந்தாரு. இது பெற்றோர்களை மட்டும் இல்ல, அந்த சின்ன குழந்தைகள் 15 வயது குழந்தைகளையும் வந்து அசிங்கப்படுத்துற மாதிரி பேசியிருந்தாரு. இப்போ அது சரிதான், நான் பேசுனது தவறு இல்லைங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை வந்து வச்சிருக்காரு. நீங்க இந்த வாதத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் நிச்சயமாக ஒன்று சொல்வேன். தவெக தலைவருக்கு நிச்சயமாக மனதளவில் எந்த கல்மிஷமும் இல்லாமல் தான் அவர்கள் எல்லாவற்றையும் அணைத்து தான் செல்கிறார்கள். அவருடைய மனதில் எந்த விதமான குற்ற உணர்வுகளோ எதுவுமே இல்லை. அதை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் வேல்முருகன் அவர்கள் இயல்பாகவே ஒரு போராளி. அவங்களுக்கு தெரியும், அந்த காலத்திலிருந்தே பாமக கட்சியில் இருக்கும்போதே அவர்கள் இயல்பாகவே ஒரு போராளியாகவே இருந்திருக்கிறார். தன்னை வந்து பிரபாகரனுக்கு தன்னை பிரபாகரனுடன் ஐக்கியப்படுத்திக் கொள்வதில் பெருமைப்பட்டு கொள்ள கூடியவர். அவர்கள் தமிழன், தமிழ் சமூகம், தமிழ் சமூகம் தன்னால் காக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் நினைத்திருப்பதனால் அவர்கள் அந்த விதமான சோஷியல் போலீசிங் அல்லது சோஷியல் மாரலைசிங் என்று சொல்வார்கள், அந்த விதமான கருத்துக்களை முன்வைப்பதற்காக நீங்கள் செய்தது தவறு, நீங்கள் தாய் தந்தையருடன் இருக்கும்போது, ஆனால் நீங்கள் வீட்டிலே இருந்தால் கூட, அண்ணன் தம்பியாக இருந்தாலும் கூட, அக்கா தம்பியாக இருந்தாலும் கூட கூட இருக்க கைப்பிடிக்கக்கூடாது. அந்த மாதிரி சில சட்டத்திட்டங்கள் சில இதை வந்து தமிழ் மரபில் உண்டு அப்படின்னு சொல்லி அந்த மரபு வலியுறுத்தி அவர் பேசியிருக்காரு. இருந்தாலும் நீங்கள் கேட்க வர்றது புரியுது. இருந்தாலும் அவர் பேசுனது அத்தனையும் கொச்சை. அது உண்மையான அந்த மாணவிகளிடமோ அல்லது அந்த தாவாக்க தலைவரிடமோ அந்த எண்ணங்கள் இல்லாத போது இவர் அதை விகல்பமாக நினைத்து கொண்டு பேசுவது மிக தவறான செய்கை. அது அவருக்கு வந்து அழகல்ல. அவருக்கு அது நிச்சயமாக எந்த விதமான ஏற்றத்தையும் கொடுத்து விடாது.
இப்போ அவர் இந்த சேலம் பள்ளப்பட்டியில இந்த ஒரு ஆலோசனை கூட்டம் போடும் பொழுது அவர் வந்து பேசின வார்த்தைகள் அவ்வளவு கொச்சையாக இருந்தது. அந்த இடத்துலயும் வந்து ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தாரு. இப்பதான் வந்து ஒவ்வொருத்தரா வந்து தாவாக்காவை வந்து ஒவ்வொருத்தரா வந்து இணைஞ்சிட்டு வராங்க அந்த இடத்துல, அதுக்கப்புறம் வந்து உறுப்பினர்கள் சேரட்டும், அதுக்கப்புறம் வந்து உங்களை நான் கவனிச்சுக்கிறேன், நீங்க என்னென்ன பண்றீங்களோ கவனிச்சுக்கிறேன்னு ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தாரு.
ஆமாம்
இல்ல, தான் ஒரு போராளியாக இருக்கும் பொழுது ஏன் வந்து பாமகவிலிருந்து வெளியேற்ற வேண்டும்?
ஆமாம்
அவர் மேல ஏற்கனவே வந்து இந்த வங்கி வழக்குகள் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயங்கள் இருக்கிறதாக நம்ம இப்பதான் அதோட வெளிப்பாடுகள் வருது.
ஆமாம் உண்மை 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 உண்மை.
அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
இல்லை, அவர் வந்து இயல்பாகவே வந்து தமிழின போராளி என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்வார்கள். அந்த காலத்திலேயே வந்து ஒரு போராட்டத்தினால் நிச்சயமாக வெற்றி பெற முடியும் என்ற கருதுகோள் உள்ளவர்கள் அவர்கள். அவர் பாமகவில் இருந்தாலுமே ஓரளவு இந்த மாதிரி கருத்தை நிலைநிறுத்துவதற்காக சற்று அதிகப்படியாக சென்று முன்னிருந்து சென்று அவர்கள் அதை நிலைநிறுத்துவதற்காக தன் ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவார். அந்த வகையில் பார்க்கும்போது அவர் அவ்வாறு தான் இருப்பார். என்னால் அவரால் பெரிதாக தாக்குதங்கள் உண்டு பண்ண முடியாது. அதனால் நம்ம பேசுவதனால் அவருக்கு நல்லது இருக்காது. மற்றது ஏன்னா அவர் அதிகப்பட்டம் அவர் மட்டும்தான் ஒரு ஒரு சீட்டில் ஜெயிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம்.
பண்ருட்டியில் நினைக்கிறேன், ஃபைம் கரெக்டு, ஒரே ஒரு சீட்டில் ஜெயிச்சிருக்கிறார்.
ம்.
அதனால் அவர் தமிழக வாக்காளர்கள் மத்தியிலேயோ அல்லது தமிழ் மக்கள் மத்தியிலேயோ அவரால் பெரிதும் தாக்கம் உண்டு பண்ண முடியாது என்பதனால் நம் வந்து அவரை பற்றி பெரிதாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
இப்ப தவெகவினுடைய தலைவர் வந்து மன்னிப்பு கேட்கணும், எங்கிட்ட அவர் தான் மன்னிப்பு கேட்கணும் ஒரு விஷயத்தை வச்சிருக்காரு. விஜய் மன்னிப்பு கேட்கறதுக்கான ஏதாவது சூழ்நிலைகள் இந்த இடத்துல இருக்கா? ஏன்னா மூன்றாம் கட்ட கல்வி விருது விழா நடக்க போக இருக்கு.
இல்லை, பொதுவாக இல்லை, அவர்கள் வந்து அதை தான் தன்னை வந்து ஒரு தமிழின போராளி, தமிழின காவலன் என்று நினைத்து கொள்வதனால், சோஷியல் போலீசிங் செய்கிறேன் என்று அவர்கள் நினைத்து கொள்வதனால் அவர்களை வந்து அந்த மாதிரியெல்லாம் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் வந்து மனசில் எந்த விதமான துளியும் வித்தியாசம் இல்லாமல் தான் பழகியிருக்கிறார். தன்னுடைய பிள்ளைகள் போல தான் அவர்கள் அதை எடுத்துக்கொண்டு பேசியிருக்கிறார்கள். பக்கத்திலே தாய் தந்தையர்கள் இருக்கும்போது பேசியிருக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலும் தவெக தலைவர்கள் வந்து எதுவுமே மன்னிப்போ அல்லது ஏதோ கேட்பார்கள் என்று நான் தேவைப்படும் என்று நான் கருதவில்லை. அவர்களுக்கு அது தேவையில்லாத ஒன்று. அதனால் அவர்கள் அதை செய்யவும் மாட்டார்கள். இவர்கள் செய்ததை அவர்கள் பெரிதும் பொருட்படுத்தாமல் விட்டுவிட்டால் எந்த விதமான மாற்றங்களும் இல்லாமல் போய்விடும் என்று தான். காலப்போக்கில் அவர் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அப்படியே மங்கிவிடும் என்பதுதான் என்னுடைய கருத்து.